நம்ம இயற்கை அங்காடியில் நிறைய பொருட்கள் வச்சிருக்கோம். பனங்கற்கண்டு, கருப்பட்டி, மலைத்தேன், கொம்பு தேன், ஈரோடு மஞ்சள், நெய், பண்ருட்டி முந்திரி அப்படின்னு சொல்லி நிறைய பொருட்கள் வச்சிருக்கோம். அந்த ஒவ்வொரு பொருட்களாக உங்களுக்கு நான் சொல்றேன். பனங்கற்கண்டு, கருப்பட்டி. நாங்கள் வந்து ராமேஸ்வரத்துக்காக வீடியோ எடுக்கிறதுக்காக போயிருந்தோம். திருநெல்வேலி முடிச்சுட்டு ராமேஸ்வரம் போயிருந்தோம். அப்படி போகும்போது வேம்பாறு அப்படின்ற ஒரு ஊருக்கு போயிருந்தோம். அந்த ஊரில் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட இந்த கருப்பட்டி கடைகள் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் தென்னந்தோப்பு போல பனந்தோப்பு ஏகப்பட்ட தோப்புகள் இருக்கும். அப்படி ஒரு தோப்புக்குள்ளார நாங்கள் போயிட்டு பனையேறி கிட்ட வந்து கருப்பட்டி எப்படி செய்கிறாங்க அப்படின்னு ஒரு வீடியோ எடுத்தோம். வீடியோ எடுத்துட்டு எங்கள் வீட்டுக்கு கொஞ்சம் வாங்கி வந்தோம். ரொம்ப அருமையாக இருந்துச்சு. நாங்கள் கடை ஆரம்பிக்கிறோம் அப்படிங்கும்போது அது நாங்கள் அன்னைக்கு யூஸ் பண்ண அதே பனையேறிக்கிட்டே போயிட்டு கடை ஆரம்பிக்கிறோம், எங்களுக்கு வேணும் அப்படின்னு கேட்டோம். அவர்கிட்ட இருந்தால் இந்த பனம் கருப்பட்டியும் சரி பனம் கருப்பட்டியும் சரி தொடர்ந்து வாங்கிட்டே இருக்கோம். நீங்கள் பார்க்குறது எல்லாமே அங்கேருந்து வாங்கிட்டு இருக்கோம். இந்த கருப்பட்டி பார்த்தீங்கன்னா இப்போ 4 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோம். பனங்கற்கண்டு பார்த்தீங்கன்னா 3 ரகத்தில் வச்சிருக்கோம். இது வந்து தூள் பனங்கற்கண்டு, இது வந்து கொஞ்சம் பிக்கு, இதுல பெருசு. அடுத்து வந்து மீடியம் சைஸு பனங்கற்கண்டு வச்சிருக்கோம். பனங்கற்கண்டு ஒரு கிலோ 600 ரூபாய்க்கு கொடுத்துருக்கோம். இது அரை கிலோ பாட்டில் 300 ரூபாய்க்கு கொடுத்துருக்கோம் வச்சுங்களா. கருப்பட்டி வந்து நிறைய இடங்கள் எங்களுக்கு கிடைக்குது. ஆனால் வந்து இந்த குவாலிட்டியாக கொடுக்கணும் அப்படின்றதுனால வந்து நம்ம இன்னை வரைக்குமே இந்த வேம்பாறுன்ற பகுதியில் தான் வாங்கிட்டு இருக்கோம். வேம்பாறு வந்து கொரியர் பண்ண முடியாது, ஏன்னா அங்கே வந்து பெரிய கொரியர்ஸ் எதுவுமே இல்லை. எப்படி நாங்கள் பண்ணுறோம் அப்படின்னா, அவங்க பனையேறி என்ன பண்ணுவார் பார்த்தீங்கன்னா, அந்த வேம்பாறுல வந்து சென்னைக்கு போகிற பஸ் இருக்கும். அந்த பஸ்ஸில் வந்து அப்படியே பார்சல் போட்டுருவாரு. அந்த பார்சல் வந்து பார்த்தீங்கன்னா விடிய காலையில் ஒரு 3 மணிக்கு வந்து திண்டிவனத்துக்கு வரும் பஸ்ஸில். அந்த விடிய காலையில் 3 மணிக்கு போயிட்டு இந்த பார்சல் நாங்கள் வாங்கிட்டு இருக்கோம். இவ்வளோ சிரமப்பட்டு ஏன் இதை வாங்குறோம் அப்படின்னா, இந்த குவாலிட்டிக்காக தான் மட்டும் நாங்கள் வாங்கிட்டு இருக்கோம். அதுதான் பார்த்தீங்கன்னா வந்து நாட்டு சர்க்கரை. நாட்டு சர்க்கரை பார்த்தீங்கன்னா வந்து இப்போ நிறைய இடங்கள்ல வந்து சர்க்கரைக்கு மாற்றாக பயன்படுத்துறாங்க. இந்த நாட்டு சர்க்கரை நாங்கள் எங்கேருந்து எடுக்கிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பவானி அப்படின்ற ஏரியால வந்து எடுத்துட்டு இருக்கோம். நாங்கள் கோயம்புத்தூர் போகும்போதும் சரி, அடுத்து கொடிவேரி அணை, சத்தியமங்கலம் கொடிவேரி அணைக்கு போகும்போதும் சரி, போகிற வழி பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே வந்து இந்த நாட்டு சர்க்கரை ரெடி பண்ணுற தோட்டங்கள் இருக்கும். தோட்டத்தில் நாட்டு சர்க்கரை ரெடி பண்ணுவாங்க. கிட்டத்தட்ட ஒரு 30-40 தோட்டத்தை நாங்கள் பார்த்துருக்கோம். அங்கேருந்து நாட்டு சர்க்கரை வீட்டுக்கு வாங்கி வந்து யூஸ் பண்ணுவோம். ரொம்ப அருமையாக இருந்துச்சு. நான் கடை ஆரம்பிக்கிறேன்னும் போது நிறைய அந்த பவானி அங்கேயே போயிட்டு நாட்டு சர்க்கரையை வந்து அங்கேருந்து எடுத்துகிட்டு வரேன். நான் வரும்போது இதுக்காகவே போயிட்டு வருவேன் வச்சுக்கலாம். ஒரு 100 கிலோ 150 கிலோ அப்படின்னு சொல்லி நாட்டு சர்க்கரை எடுத்துகிட்டு வந்துடுவேன். இது கிலோ 80 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோம். இந்த ஸ்டாண்டிங் கவரே பார்த்தீங்கன்னா 4 ரூபா வரும். கொஞ்சம் பார்க்கறதுக்கு நல்லா இருக்கும் அப்படின்றதால வந்து நம்ம இந்த கவரில் கொடுத்துட்டு இருக்கோம். நாட்டு சக்கரை வந்து கம்மியாக கூட உங்களுக்கு ரேட் கிடைக்கும். ஆனால் இந்த நாட்டு சக்கரை ஒரிஜினலாக அப்படின்னு நம்மளால சொல்ல முடியாது. நாங்கள் இவங்க செய்யறதை ஃபுல்லாக பார்த்து இவங்க எந்த கலப்படமும் கலக்கலை, எந்த கெமிக்கலும் கலக்கலை அப்படின்றதால தான் வாங்கிட்டு இருக்கோம். இவங்க ஒரு 30 வருஷமா அவங்க வந்து நாட்டு சக்கரை ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. இந்த நாட்டு சக்கரை எப்படி பண்றாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, சிலர் வந்து அந்த கலர் வந்து பிரைட்டா தெரியணும் அப்படின்றதுனால கொஞ்சம் வந்து ஒரு கெமிக்கல் அவங்க ஆட் பண்றாங்க. அப்படி ஆட் பண்ணாத இடமா, எந்த கெமிக்கலும் ஆட் பண்ணாத இடமா பார்த்து இந்த நாட்டு சக்கரை எடுத்துட்டு இருக்கோம். கிலோ இப்போ வந்து 80 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா வந்து முந்திரி.
முந்திரி அப்படின்னா தெரியும் உங்களுக்கு, வந்து பண்ருட்டி ஃபேமஸ் தெரியும். பண்ருட்டி நிறைய முறை போவோம் நாங்கள், ரோட்லேயே நிறைய கடைகள் இருக்கும் பண்ருட்டியில். ஆனால் வந்து பண்ருட்டியில் வந்து முந்திரியில் வந்து முந்திரி அப்படின்னு நம்ம சிம்பிளாக சொல்லிடலாம். முந்திரியில் ஏகப்பட்ட ரகங்கள் இருக்குது. WP 240, 180, 320 சொல்லி நிறைய ரகங்கள் இருக்குது. இந்த பண்ருட்டியில் இருக்க அந்த முந்திரியோட ரகங்களை புரிஞ்சிக்கவே எங்களுக்கு குறைஞ்சது ஒரு 6 மாதம் ஆச்சு. எல்டபிள்யூன்னு சொல்லுவாங்க, ஏகப்பட்ட ரகங்கள் இருக்கும். இதில் வந்து நாங்கள் வந்து ஒரு 2 ரகங்களை மட்டும் தேர்ந்தெடுத்து பண்ணுறோம். இந்த 240 அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது ஒரு கிலோ முந்திரிக்கு வந்து 240 பீஸ் இருக்கணும். அந்த அளவுக்கு முந்திரியோட சைஸ் வந்து பெருசாக இருக்கணும். ஒரு முந்திரியே வந்து 4 கிராம் 5 கிராம் இருக்கணும். அப்படி வந்து தேர்ந்தெடுத்து இந்த முந்திரியை நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். இதை விட அவங்க இப்போ இந்த முந்திரியை வந்து நம்ம 700 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோம். இதை விட கம்மியாகவும் கொடுப்பாங்க. இந்த முந்திரியில என்ன பண்றாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, வெளியே மட்டும் 240 வச்சுட்டு உள்ளார பார்த்தீங்கன்னா வந்து 320 வச்சிருவாங்க. இல்லாட்டி உங்களுக்கு 400 இன்னொன்று கிரேட் இருக்கு, அப்படி கலந்து விட்டுருவாங்க. அப்படி நம்ம கலக்காம ஒரிஜினலாக 240னா எப்படி இருக்கும், அந்த சைஸ் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குடிசை தொழிலாக ஒருத்தவங்க செய்கிறாங்க. அவங்க கிட்ட இருந்து நம்ம இதை சோர்ஸ் பண்ணி வாங்கிட்டு இருக்கோம். அதனால இது வந்து ஒரு அவ்வளோ தரமாக இருக்கும். இதுலேயே பார்த்தீங்கன்னா வந்து 320 ரகம் பண்ணுறோம். இப்போ நீங்கள் இந்த ரெண்டு முந்திரிக்கே பார்த்தா உங்களுக்கு வித்தியாசம் தெரியும். 240 வந்து பார்த்தீங்கன்னா நல்லா பெருசாக இருக்கும். 320 பார்த்தீங்கன்னா சின்னதாக இருக்கும். 320 நம்ம வந்து 600 ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்கோம். 240 700 ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்கோம். இந்த கலப்படம் எப்படி தான் நடைபெறும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த 240ல இந்த 320 கிரேட் முந்திரியை கலந்துக்கிட்டா உங்களுக்கு தெரியாது. நீங்கள் ஜெனரலாக பார்க்கும்போது எல்லா முந்திரியும் ஒரே முந்திரி தான், முழு முந்திரி அப்படின்னு நம்பி வாங்குவீங்க. இதில் கிரேடிங்கில் தான் உங்களுக்கு வித்தியாசம் இருக்கும். நம்ம இதை பார்த்து எடுத்துட்டு இருக்கோம் வச்சுங்கன்னா 320, 240 1 கிலோ அரை கிலோ பாக்கெட் கிடைக்கும். பார்த்தீங்கன்னா வந்து பவுச் பாக்கெட் பண்ணிட்டு இருக்கோம். 100 கிராம் போகிற மாதிரி வந்து பவுச் பாக்கெட்லாம் ரெடி பண்ணிட்டு இருக்கோம். இதெல்லாம் கொரியர் அனுப்ப முடியாது. இந்த 100 கிராம் நேரடியாக வந்தால் கொடுத்துட்டு இருக்கோம் வச்சுங்களா. இதெல்லாமே கொரியர் அனுப்பிட்டு இருக்கோம். அடுத்து பார்த்தீங்கன்னா நெய். நெய் பார்த்தீங்கன்னா வந்து நெய் இதை ஏன் நம்ம பண்ணுறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, திண்டுக்கல் போயிருந்தோம். திண்டுக்கல் போகும்போது அங்கே நிறைய ஃபார்ம் இருந்துச்சு, மாட்டு பண்ணைகள் இருந்துச்சு, நாட்டு மாட்டு பண்ணைகள் இருந்துச்சு. ஒட்டஞ்சத்திரம் அந்த சைடு போகும்போது அவங்க கிட்ட நம்ம போய் நெய் ஒரு வாட்டி வாங்கிட்டு இருந்தோம். நல்லா இருந்துச்சு நெய். இயற்கை அங்காடி ஆரம்பிக்கும் போது அதே நெய்யை தான் வந்து மக்களுக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு திண்டுக்கல் போய் இந்த நெய்யை எடுத்துட்டு வந்துட்டு இருக்கேன். ஒரு கிலோ 850 ரூபா கொடுத்துட்டு இருக்கேன். சொல்லுவாங்கல்ல, மணல் மணலா நெய் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு, ஒரிஜினல் நெய் அப்படி மணல் மணலா இருக்கு, அற்புதமா இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அடுத்து நம்ம இயற்கை அங்காடியில ரொம்ப அதிகமா மக்கள் விரும்பி வாங்குறது தேன் தான். தேன் முத முதல்ல நாங்கள் வந்து கல்வராயன் மலைக்கு போகும்போது அந்த தேன் வாங்கி யூஸ் பண்ண ஆரம்பித்தோம். கல்வராயன் மலை, சேர்வராயன் மலை, மேற்கு தொடர்ச்சி மலை, அடுத்து ஜவ்வாது மலை அப்படின்னு சொல்லிட்டு நிறைய மலைகளுக்கு டிராவல் பண்ணுவோம் வீடியோஸுக்காக. அப்படி டிராவல் பண்ணும்போது நிறைய பழங்குடி மக்கள் கிட்ட நிறைய எங்களுக்கு அறிமுகம் கிடைச்சு. அப்படி ஒவ்வொரு இடத்துல இருந்து ஒரு 10 கிலோ 20 கிலோ அப்படின்னு வந்து நம்ம சோர்ஸ் பண்ணி சோர்ஸ் பண்ணி இந்த தேன் நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். நாங்கள் பல்காக வாங்கி ரீபேக் பாட்டிலில் போட்டு நம்ம தான் பண்ணிட்டு இருக்கோம்.
மலைத்தேன், கொம்பு தேன் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு வெரைட்டி பண்ணிட்டு இருக்கோம். மலைத்தேன் இது, கொம்பு தேன் இது. மலைத்தேனை 700 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோம். கொம்பு தேனை 900 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோம். நல்ல மக்கள் அதிகமாக விரும்பி வாங்குறது இதுதான். இதுலேயே வந்து அரை கிலோ பாட்டில்ஸ் கொடுத்துட்டு இருக்கோம். அரை கிலோ பாட்டில்ஸ் கூட மேலே வந்து சீல் பண்ணி லீக்கேஜ் ஆகாத அளவுக்கு, நிறைய ஊருக்கு ட்ராவல் பண்ணி போகுது அப்படின்றதால லீக்கேஜ் ஆகாத அளவுக்கு வந்து இந்த தேனை கொடுத்துட்டு இருக்கோம். நீங்கள் ஃபஸ்ட்டு தேன் வாங்குறீங்க அப்படின்னா அரை கிலோ பாட்டில் கூட வாங்கி ட்ரை பண்ணலாம். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுக்கப்புறம் 1 கிலோ பாட்டில் வாங்கிக்கலாம். நீங்கள் செஞ்சி சுற்று வட்டாரத்தில் இருக்கீங்க அப்படின்னா நேராக நம்ம கடைக்கு வந்து சாம்பிள் வாங்கி சாப்பிட்டு பார்த்துட்டே வாங்கிட்டு போகலாம். இதுலேயே வந்து தேனை பொதுவாக வந்து கண்ணாடி பாட்டில் தான் கொடுக்கணும், அதுதான் வந்து நல்லது. நம்ம அது கண்ணாடி பாட்டிலையும் கொடுத்துட்டு இருக்கோம். ஆனால் இதை வந்து கொரியர் எங்களால் பண்ண முடியாது. கொரியர் பண்ணாலும் அது உடஞ்சிருது, அது பெரிய நஷ்டமாயிடுது அப்படின்றதால வந்து நம்ம கொரியர் பண்ணுறது இல்லை. நீங்கள் நேரடியாக கடைக்கு வரீங்க அப்படின்னா கண்டிப்பாக கண்ணாடி பாட்டில் வாங்கிட்டு போகலாம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து அப்படியே மகரந்தம் நீக்காத அப்படியே சுத்தமான தேன் உங்களுக்கு. நீங்கள் நேரடியாக கடைக்கு வந்தீங்கன்னா அப்படியே வாங்கிட்டு போகலாம். உங்களுக்கு தெரியுதா? மகரந்தம் நீக்காமல் அப்படியே கொடுத்துட்டு இருக்கோம். கொம்பு தேன். சோப்ஸ் இது வரைக்கும் நம்ம வீடியோஸ் போடவே இல்லை. சோப்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நண்பர் ஒருத்தர் இருக்காரு சிவகாசி கோயில்பட்டியில. அவர் வந்து சொந்தமாக வந்து இந்த சோப்ஸ் வந்து இந்த மூலிகை சோப்ஸ், அதாவது வீட்டில் கிடைக்கிற அந்த மூலிகைகள்லாம் இருக்குல்ல, அதை கொண்டு தான் சோப்ஸ் ரெடி பண்ணிட்டு இருக்காரு. அந்த சோப்ஸ் வந்து நிறைய வெரைட்டி பண்றாரு. அவர்கிட்ட தான் சோப்ஸ் ரெடி பண்ணிட்டு இருக்கோம். நாங்கள் வந்து இன்னும் அந்த சோப்ஸை வந்து பெரிய அளவில் வந்து ப்ரொமோட் பண்ணலை. ஏன்னா அதை வந்து பேக்கேஜிங் வந்து இன்னும் கொஞ்சம் நல்லா ப்ராப்பராக பண்ணி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி வச்சுட்டு இருக்கோம். கடைக்கு வரவங்க மட்டும் அவங்க பிடிச்சி வாங்கிட்டு போகிறாங்க, ரெகுலராக வாங்கிட்டு இருக்காங்க. இதை வந்து இன்னும் கொஞ்சம் பேக்கேஜிங்லாம் பண்ணி கொரியர் பண்ணலாம் இருக்கும். இதில் வந்து ஒரு 20 வெரைட்டி சோப்ஸ் இருக்கு. சிவகாசி, விருதுநகர் மாவட்டம் சிவகாசி பக்கத்தில் கோயில்பட்டியிலேருந்து அந்த சோப்ஸ் வந்து வாங்கிட்டு இருக்கோம். அடுத்ததான் வந்து ஈரோடு மஞ்சள். மஞ்சள் அப்படின்னாலே தெரியும் ஈரோடு தான் அப்படின்ட்டு. ஈரோடுல போயிட்டு அந்த விவசாயிகளே பார்த்தீங்கன்னா குடிசை தொழில் போல இந்த மஞ்சள் தூள் ரெடி பண்ணுவாங்க. அவங்க கிட்ட போயிட்டு இந்த மஞ்சத்தூளை வாங்கி அதை வந்து இப்போ ரீபேக் பண்ணிட்டு இருக்கோம். இந்த மஞ்சத்தூளில் பார்த்தீங்கன்னா வந்து சோளமாவை வந்து நிறைய இடத்துல கலந்து விட்டுறாங்க. அப்படி இல்லாமல் ஒரு விவசாயி வந்து அவரே உற்பத்தி பண்ணுற மஞ்சத்தூளை வாங்கிட்டு இருக்கோம். இப்படி எங்களுடைய Gingee Traveller இயற்கை அங்காடியில நாங்கள் பயணம் செஞ்ச இடங்கள்ல இருந்து நிறைய பொருட்களை வந்து நம்ம கடைக்காக வச்சிருக்கோம். இன்னும் நிறைய பொருட்களை ஆட் பண்ண போறோம். நாங்கள் தேனி சைடெல்லாம் போகும்போது குமுளியில இருந்து அந்த நறுமண பொருட்களை வந்து இந்த கடையில கொண்டு வரணும் ஐடியா. அது அடுத்த காலத்துல வரும். அது இயற்கை சார்ந்த பொருட்கள் எல்லாமே உங்களுக்கு தேவை அப்படின்னா கீழே நம்ம வந்து என்னுடைய நம்பர் கொடுக்குறேன், தொடர்பு கொள்ளுங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த பொருட்களுடைய கேட்டலாக், வாட்ஸ்அப் கேட்டலாக் லிங்க் நான் தரேன். அந்த லிங்கை போய் கிளிக் பண்ணி பாருங்க. அதுல ப்ரைஸோடவே வரும். பட் நீங்க அதை எல்லாத்தையும் ஆட் பண்ணி நீங்க வாட்ஸ்அப் பண்ணாலே போதும். பேமெண்ட் பண்ணதுக்கப்புறம் கொரியர் பண்ணுவோம். நீங்க செஞ்சி சுற்று வட்டாரத்தில் இருக்கீங்க அப்படின்னா நேரடியாக நம்ம கடைக்கு வந்து பொருட்களை வாங்கிட்டு போகலாம். இந்த பொருட்கள் எல்லாத்தையும் வந்து தமிழ்நாடு ஃபுல்லாக கொரியர் பண்ணிட்டு இருக்கோம். கொரியர் சார்ஜ் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு கிலோவுக்கு 50 ரூபா அப்படின்னு சார்ஜ் பண்றாங்க. எல்லா ஊருக்கும் பக்கா பேக்கிங்கோட பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். வேணுன்றவங்க கீழே தெரிய நம்பரை தொடர்பு கொள்ளுங்க. நன்றி, வணக்கம்.